வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சாமானிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே தங்கம் வாங்குறது நடக்காத காரியம், கனவுல தான் நடக்கும் அப்படிங்கிறது அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் உயர்ந்துட்டே வருது. இந்த அதிரடியான ஏற்றத்திற்கான காரணம் என்ன, மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூத்தி இருபத்தி ஆறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படல. ஒரு கிலோ வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. வெள்ளியோட விலையானது மேற்கொண்டு இந்த வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்ப மூன்றாயிரத்தி ஐநூறு அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க அதே சூழல்ல அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்து இருநூத்தி முப்பத்தி மூன்று ரூபாவாக காணப்படுது. இது புதிய உச்சமாக காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பத்தாயிரத்தி ஐநூறு ஏற்றங்கிறப்ப சரிவுங்கிறப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்து எழுநூறு எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்கவில்லை. நீங்கள் Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா சவரன் எண்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நான்கா காணப்படுற விலை. மேற்கொண்டு ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப கூட பார்த்தீங்கன்னா இது மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்து இரநூறு முந்நூறாம், சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரத்து நூறு இரநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை இது பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து முன்னூத்தி எண்பதாக காணப்படுது. இது மேற்கொண்டு ஏற்றம் சரிவுன்னு பார்க்குறப்ப ஏற்றம்னு பார்க்குறப்ப ஒன்பதாயிரத்து அறுநூறாம், சரிவுன்னு பார்க்குறப்ப எட்டாயிரத்து எழுநூறு எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்க விலை. நீங்கள் Gold Bazaar Tamil சேனலை மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராம் எழுபத்தி ஐந்தாயிரத்து நாற்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. எட்டு கிராம் மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக எழுபத்தி ஆறாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்து எழுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிகச் சிறப்பாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பர்ட்ஸ் ஏன் இது மாதிரி ப்ரெடிக்ஷன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்கான காரணங்கள் பார்க்கலாம். முதல்ல ஏற்றத்துக்கான முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில தங்கத்தோட விலையானது அதிரடியான ஏற்றத்தின் காரணமாக மூன்றாயிரத்து முன்னூத்தி நாற்பது இல்லை மூன்றாயிரத்து முன்னூத்தி எண்பது டாலரை தாண்டி வந்தது. இதன் காரணமாகவே தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை உயர்ந்தது. அதே வேளை இந்த உலக சந்தையில தங்கத்தோட விலையானது மீண்டும் நமக்கு வந்து மூன்றாயிரத்தி முன்னூத்தி முப்பது டாலருக்கு கீழே சரிஞ்சு காணப்படுது. இது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு ஒரு ஆதரவா இருக்க அதே வேளையில நம்மளுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் தொடர்ச்சியான ஏற்றங்களே பெற்றுள்ளது. எண்பத்தி ஏழு ரூபாய் எழுபது பைசாவை தொட்டு காணப்படுறது. மேற்கொண்டு தொடர்ச்சியா விலை உயர்ந்து இந்த வார கடைசிக்குள்ள இது எண்பத்தி ஏழு ரூபாய் எழுபது எண்பது பைசாவிலிருந்து எண்பத்தி எட்டு ரூபாய் இருபது முப்பது பைசா வரைக்கும் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தால இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது மேற்கொண்டு இந்த வாரத்துல கடுமையா சரியறதுக்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுக்க போகுது.